அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா, அரியலூர் மாவட்டத்தில் குமிழியம் அப்படின்ற ஒரு அழகான இயற்கை எழில் சூழ்ந்த ஒரு பகுதிக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இந்த குமிழியம் பகுதியில் ஒரு மிகப்பெரிய சிறப்பு என்னென்னா, அரசு மருத்துவமனைக்கு பின்னாடி இந்த ஊரில் இருக்கக்கூடிய சமூக ஆர்வலர்கள், குறிப்பிட்டே சொல்லணும்னா அறிவியல் ஆசிரியர் முத்துகிருஷ்ணன் அப்படின்றவர் ரொம்ப இயற்கையின் மீது ஆர்வம் கொண்ட ஒரு நல்ல மனிதர். அவர் வந்து ஒரு அடர்வனம் அப்படின்ற, அதாவது குறுங்காடுகள் என்ற பேரில் ஒரு அடர்வனம், ஒரு குறுகிய இடப்பகுதிகளில் அதிகமான மரக்கன்றுகள், கிட்டத்தட்ட நம்ம இந்த பகுதியில் இப்போ பார்க்கக்கூடிய மொத்த மரக்கன்றுகள் இதனுடைய எண்ணிக்கை எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொத்தம் கிட்டத்தட்ட ஒரு ஏழாயிரம் மரக்கன்றுகள் வச்சு ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்களை வைத்து எந்த ஒரு ஒரு அரசு செய்யக்கூடிய ஒரு தனியாளாக அரசு செய்யக்கூடிய ஒரு வேலையை தனி ஒரு மனிதனாகவும் தன்னுடைய நண்பர்களின் மூலமாகவும் அதன் மூலம் கிடைக்கக்கூடிய ஒரு சின்ன சின்ன தொகையை வைத்து இலவச மரக்கன்றுகள் வழங்குதல், அந்த மரங்களை பழுது பார்த்தல், இப்படி எத்தனையோ பணிகளை செய்கிறார். இதில் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு நிகழ்வு நான் எதை பார்க்குறேன் அப்படின்னா, இயற்கை விஞ்ஞானி நம்மாழ்வாருடைய தத்துவத்தை அருமை தோழர் முத்துகிருஷ்ணன் முத்துகிருஷ்ணன் இதை மிகப்பெரிய ஒரு பணியாக எடுத்து செய்கிறார். நம்மாழ்வாரை பற்றி சொல்லும்போது பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ஒரு செய்தி சொல்லுவாப்புல, நமக்கு பெரிய அணுகுண்டு செய்யக்கூடிய பெரிய அறிவெல்லாம் தேவையில்லை, அவரைப்பூ பூக்கிறதுக்கான மனசு இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லுவார். உண்மையிலே அது நிதர்சனமான உண்மை. தான் ஒரு அறிவியல் ஆசிரியராக இருந்தாலும் கூட அணு ஆயுதம் கண்டுபிடிக்க வேண்டும் என்ற சிந்தனைக்கெல்லாம் போகாமல் அவரைப்பூ பூக்க வேண்டும் என்ற அந்த நம்மாழ்வாரின் சிந்தனையோடு ஒத்திருந்து இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு அடர்வனத்தை இன்றைக்கு தோழர் முத்துகிருஷ்ணன் உருவாக்கி இருக்கிறார். உண்மையிலே மிகுந்த மகிழ்ச்சி. இந்த மரங்கள் பார்க்கின்ற போது இப்பயும் கூட நம்ம இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் பார்த்தீங்கன்னா தெரியும், நீங்கள் இந்த பகுதி பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல மழை பெஞ்சிருக்கு. அப்போ தொடர்ச்சியாக இன்றைக்கு அரிய அரியலூர் மாவட்டம் இயற்கை எழில் சூழ்ந்த ஒரு மாவட்டமாகவும், தொடர்ச்சியாக மழை பெய்யக்கூடிய மாவட்டமாகவும், தமிழ்நாட்டிலே முந்திரி உற்பத்தியில் அதிகளவு முந்திரி உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு மாவட்டமாக அரியலூர் மாவட்டம் திகழ்ந்து கொண்டிருக்கிறது என்றால் அதற்கெல்லாம் இப்படியாப்பட்ட அடர் வனங்களும் இயற்கை எழில் சூழ்ந்த காட்சிகளும் தான் காரணமாக இருக்கும். இதை பற்றி இயற்கையை பற்றி பேசும்போது எனக்கு ஒரு அருமையான ஒரு செய்தி ஞாபகத்துக்கு வருது. ஒரு விவசாயி, ஒரு கரிமூட்டம் போடக்கூடிய ஒரு விவசாயி காட்டு வழியில் நடந்து போய்க்கிருக்கான். நடந்து போய்க்கிருக்கான், ரொம்ப பசி பட்டினியாக கிடக்கான். இப்போ என்ன செய்யலாம் அப்படின்னு அவன் யோசிச்சுட்டு இருக்கும்போது அந்த வழியாக ஒரு ராஜா வர்றாரு. என்னப்பா இவ்வளோ கஷ்டத்தில் ரொம்ப பஞ்சத்தில் அடிவிட்ட மாதிரி இருக்கு, என்ன ஆச்சு அப்படின்னு கேட்குறாரு. உடனே அந்த கரிமூட்டம் போடக்கூடிய விவசாயி சொல்கிறான், மன்னா என்னட்ட வந்து நான் கரிமூட்டம் போட்டு பிழைக்கிறேன், எனக்கு வேற வழியே இல்லை அப்படின்னு சொன்ன உடனே, அப்படியா சரி ஒன்றும் இல்லை, அந்த பக்கம் இருக்க ஒரு நூறு ஏக்கர் சந்தன மர காடுகள் இருக்கு, உனக்கு தர்றேன் நீ வச்சுக்க அப்படின்னு சொல்கிறாப்புல. சரி அப்படியா ரைட்டு நான் வச்சுக்கிறேன் அப்படின்ட்டு போயிடுறான். கொஞ்ச நாள் கழிச்சு அதே அந்த கரிமூட்டம் போடக்கூடிய விவசாயி ரொம்ப ஒரு ஏழ்மையான சூழலில் வந்துக்கு இருக்கான். வந்து பார்த்தா என்ன நடக்குது அப்படின்னா, திரும்பி மன்னர் வண்டியை நிப்பாட்டி கேட்குறாரு. அவர் வரக்கூடிய அந்த குதிரை வாகனத்தில் வர்றாரு. வந்துட்டு கேட்குறாரு, என்னப்பா ஆச்சு, உனக்கு தான் ஒரு சந்தன ஏக்கர் ஒரு ச நூறு ஏக்கர் சந்தன மர தோப்பவே எழுதி வச்சேனே, என்ன ஆச்சு அப்படின்னு கேட்குறாரு. அப்போ அவர் சொல்கிறாரு, ஐயா நீங்கள் கொடுத்த அந்த சந்தன மரம் கொஞ்ச நாளைக்கு என்னுடைய வயிற்றை கழுவுச்சிங்க அப்படின்றாரு. ஏன் சொல்ல வர்றேன் அப்படின்னா, அவர் கரிமுட்டம் போட்டு அதை விற்றுருக்கிறாரு. அதோட மதிப்பு என்னன்னு அவருக்கு தெரியலை. இன்னைக்கு இன்னைக்கு இன்றைக்கு மிகப்பெரிய இயற்கை சீற்றத்துக்கு நம்ம ஆளாக்கி இருக்கோம். எங்கே பார்த்தாலும் வெள்ளம், தொடர் வெள்ளங்கள் வருது. அப்போ இயற்கை வளங்களை ஃபுல்லாக ஆக்கிரமிக்கிறாங்க. அந்த நீர் குளங்கள் ஏரிகளை தூர்வார இன்றைக்கு நம்ம மறந்து விட்டு போகிறோம். எனக்கு தெரிஞ்சு நானாக இருக்கட்டும்.